நலமே நலம் தருமே தினம் தினமே. மனமே மலர்ந்திடுமே குணம் பெறுமே. நம்பிக்கைகள் பூத்திருக்கு, நல்வாழ்க்கை காத்திருக்கு. இனிமேல் என்றும் சுகம் சுகமே. நலமே நலம் தருமே தினம் தினம்.
Prasanna Atmendriya Manaha in association with Shree Varma, Kerala Ayurveda and Horticulture.
ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில பெண்கள் மாதவிடாய் தொடக்கக்கூடிய அந்த மெனார்கியில இருந்து மாதவிடாய் முடிவடையக்கூடிய மெனோபாஸ் வரைக்கும் உடல் அளவுலையும் மனதளவுலையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அந்த வகையில இன்னைக்கு பெண்களுக்கு மார்பகங்கள்ல உண்டாகக்கூடிய கட்டி, அது கூடவே இருக்கக்கூடிய வலி, இது பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா? இந்த கட்டிகளை வந்து நம்ம கண்டு பயப்படணுமா? இல்லை இது ஒரு கேன்சர் சம்பந்தமான ஒரு பிரச்சனையா? இந்த வலிகள் எதனால உண்டாகுது? அதை பத்தா நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அதிகமாக வரக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்பகங்கள்ல வரக்கூடிய புற்றுநோய் தான். ஒரு காலகட்டத்தில் கர்ப்பப்பையோட அந்த கழுத்து பகுதி, செர்வைக்கல் பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் தான் வந்து அதிகமாக வந்து இந்தியாவில் இருந்தது. ஆனால் சமீப காலமாக கடந்த ஒரு பத்து வருடங்களாக மார்பகங்களில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் தான் வந்து அதிகமாக நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால சாதாரணமாக ஒரு கட்டி உண்டானாலுமே நமக்கு வரக்கூடிய ஒரு பயம் வந்து புற்றுநோயாக இருக்குமோ அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த மார்பகங்களில் உண்டாகக்கூடிய கட்டிகளை பற்றி நமக்கு ஒரு முழுமையான விழிப்புணர்வு தேவை. ஸோ சாதாரணமாக நமக்கு மார்பகங்களில் வந்து சிஸ்டிக் வகையான கட்டிகள் வந்து உருவாகலாம். அதாவது சிஸ்ட் அப்படின்னா என்னென்னா, ஸோ ஒரு நீர் நிரம்பிய கட்டின்னு நம்ம சொல்லலாம். ஸோ மார்பகங்களில் நம்ம வந்து எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கும் பொழுது, முக்கியமாக பீரியட்ஸ்க்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கும் பொழுது நீங்கள் கட்டிகளை பார்க்குறீங்க, அந்த கட்டிகளை வந்து அழுத்தும் பொழுது ஒரு திராட்சை பழத்தை அழுத்துனா எந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்குமோ, ஏன்னா அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நீர் நிரம்பி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு இருக்குன்னா அதை வந்து சிஸ்டிக் வகையான கட்டிகள் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வகையான கட்டிகள் வந்து டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள்ல நம்ம நிறைய பார்க்கலாம். ஸோ இந்த கட்டிகளில் இன்ஃபெக்ஷன் வந்தது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வலியும் வந்து கொடுக்கும். சில சமயங்களில் அதனால ஃபீவர் கூட வரலாம். ஸோ இந்த கட்டிகளை வந்து நம்ம கண்டு பயப்பட தேவையில்லை. அதற்கான ஒரு சிகிச்சை முறைகளை எடுத்துக்கிட்டா போதும். இது கேன்சர் வகையான கட்டிகள் கிடையாது. அடுத்ததா நம்ம அந்த கட்டிகளை அழுத்தி பார்க்கும் பொழுது ஒரு ரப்பர் பாலை அழுத்துனா என்ன மாதிரியான ஒரு அழுத்தம் வந்து இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் வந்து இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபைப்ரோசிஸ்டிக் வகையான கட்டிகள் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கட்டிகளுக்கான காரணம் வந்து நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்கள் தான் அதுக்கான முக்கியமான காரணம். ஒரு சில கட்டிகளை வந்து பார்க்கும் பொழுது அது வந்து மூவ் ஆகும், அதே சமயத்தில் வலிகளையும் வந்து கொடுக்கலாம். ஸோ அந்த கட்டிகளில் வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உண்டாயிருக்கலாம். அதை வந்து நம்ம அடினோசிஸ் வகையான கட்டிகள் நம்ம சொல்வோம். ஸோ இது ஒரு சில சமயங்களில் அடிபடுறதுனாலையோ இல்லை தொடர்ந்து இறுக்கமான உள்ளாடைகளை அணிகிறதுனாலையோ இந்த கட்டிகள் வந்து வலியோட கூடவே வந்து உள்ள வந்து ஒரு இன்ஃப்ளமேஷனும் வந்து உருவாகி இருக்கலாம். ஸோ இதுவும் வந்து நம்ம அதிகமாக பயப்பட வேண்டியதில்லை. ஒருவேளை இந்த கட்டிகளோட உங்களுக்கு நெறிக்கட்டியும் வந்து இருக்குது, மார்பகங்களில் ஆரஞ்சு தோல் போன்ற மாற்றங்கள் இருக்குது, காம்புகளில் வந்து மாற்றம் இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக கேன்சர் வகையான பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத மருத்துவர்களை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். சாதாரண இந்த சிஸ்டிக் வகையான கட்டிகள், அதே மாதிரி ஃபைப்ரோ அடினோமா மாதிரியான கட்டிகள், இந்த கட்டிகள் வந்து கேன்சர் கட்டிகள் கிடையாது. ஆனாலும் இது எதனால் உருவாகுது, இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கட்டிகள் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன்கிற ஹார்மோனோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது நமக்கு வைட்டமின் டியோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ மூன்றாவதாக நம்ம உடம்புல எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்வோம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக பெறக்கூடிய அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் இதனுடைய அளவு வந்து கம்மியாக இருக்கிறது. இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான காரணம். ஒரு சில பெண்களுக்கு வந்து அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் உண்டாகிறதோ இல்லை வந்து அடி போடுறதோ ரொம்ப இறுக்கமான உடைகளை அணிகிறதும் வந்து காரணமாக இருக்கலாம். ஆனால் ரொம்ப முக்கியமான காரணமாக நம்ம பார்க்குறது இந்த ஹார்மோன் வகையான பிரச்சனைகளும் இந்த எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் கம்மியாக இருக்கிறது தான் நம்ம அடிக்கடி பார்க்குறோம். ஸோ உடம்புல இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அதிகமாக இருந்தது அப்படின்னா அது மார்பகங்களில் இருக்கக்கூடிய செல்களை அளவுக்கு அதிகமாக தூண்டி அதை வந்து கட்டிகளாக வந்து உருவாக்கலாம். கூடவே வைட்டமின் டி குறைபாடும் இருக்குது அப்படின்னா இந்த சேஞ்சஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே வந்து நடக்கும். ஸோ இந்த ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிறது நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை, முக்கியமாக வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய கடல் சார்ந்த உணவுகளையோ இல்லை நட்ஸ் வகைகளையோ நம்ம வந்து எடுத்துக்கல, இல்லை அப்படி எடுத்துக்கிட்டாலும் நமக்கு செரிமான கோளாறுகள் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கட்டிகள் வந்து அதிகமாக உருவாகலாம். ஸோ இந்த கட்டிகள் இருக்குது அப்படின்னா உடம்புல ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடிக்கடி ஹார்மோன் வகையான மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிறது, முக்கியமாக இந்த ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸோ இல்லை வந்து குழந்தையின்மை சிகிச்சைக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹார்மோன் வகையான மாத்திரைகளையோ வந்து மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஸோ அடுத்த கட்டமாக நம்ம உடம்புல வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸை உண்டாக்குறது வந்து கல்லீரலோட செயல்திறன் கம்மியாக இருக்கிறது தான். ஸோ இது வந்து நீங்கள் லேட் நைட்டில் சாப்பிட்றதோ இல்லை வந்து சரியான இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக வந்து இந்த ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து நிறைய நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸோ இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டிடர்ஜென்ட்ஸ்லேயே கூட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து பார்த்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவை வந்து குறைக்கிறதுக்கு க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் நிறையா எடுத்துக்கலாம். அதாவது கீரை வகைகள், முள்ளங்கி, அதே மாதிரி வந்து முட்டைக்கோஸ், இந்த மாதிரியான காய்கறி வகைகளை நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த ஈஸ்ட்ரோஜனோட டாமினன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். கூடவே வைட்டமின் டி உடம்புக்கு கிடைக்கிற மாதிரி ரெகுலராக வந்து சன்லைட் எக்ஸ்போஷரில் இருக்கிறது நல்லது. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிற மாதிரி ஆளி விதை, அதே மாதிரி வந்து நட்ஸ் வகைகளை வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சு கொள்ளக்கூடிய ஸ்ரீகேர் வகையான மருந்துகளும் வந்து எடுத்துக்கலாம். கூடவே கண்டிப்பாக நம்ம ஒரு ஆரோக்கியமான எக்ஸசைஸ் விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. யோக பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ உங்களுக்கு மார்பகங்களில் இந்த கட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த பீரியட்ஸ் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய ஒரு வாரங்களில் வந்து அந்த ஏழு நாட்களில் வந்து நீங்கள் பரிசோதனை பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு கட்டிகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு பெண் மருத்துவரை சந்தித்து நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனை எகெயின் வந்து அவங்கக்கிட்ட வந்து பண்ணிக்கோங்க. ஸ்ரீவர்மாவினுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. நீங்கள் ஒரு முறை அவங்கள நேரடியாக சந்தித்து இந்த பரிசோதனைகளையும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த கட்டிகளை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து அல்ட்ராசவுண்ட் கைடட் மேமோகிராம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதன் மூலமாக இந்த ஃபைப்ரோசிஸ்டிக் சேஞ்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முதல்ல உங்களுடைய செரிமானத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அடுத்தது ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கான ஸ்ரீகேர் வகையான மருந்துகளை வந்து எடுத்துக்கோங்க. கூடவே நல்ல எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகளையும் நீங்கள் எடுத்துக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த கட்டிகளை பற்றி பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. ஸோ கட்டிகள் இருக்குது அப்படின்னா ரெண்டு வகையான பெண்களை நம்ம பார்க்குறோம். ரொம்ப அதிகமாக புற்றுநோய் வரைக்கும் பயப்படுறது, இல்லைன்னா வந்து எந்த விதமான ஒரு சிகிச்சையுமோ இல்லை வந்து ஒரு ஆலோசனையுமோ எடுத்துக்காம வந்து அலட்சியமாக விடுது. இந்த ரெண்டுமே தவறு தான். ஸோ கட்டிகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து அது என்ன வகையான கட்டிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்டால் ஸ்ரீகேர் வகையான சிகிச்சை முறைகளை வந்து எடுத்துக்கும் போது கட்டிகளை பற்றி ஒரு பயம் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீவர்மா. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
Doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.